எக்ஸோட நேரியல் செயல்பாட்டுக்கு இணையான ஒய்யின் மதிப்பை கீழே இருக்கிற பட்டியலில் கொடுத்துருக்காங்க. நம்மளோட கேள்வி என்னன்னா, வலது பக்கம் இருக்கிற எந்த சமன்பாட்டை பயன்படுத்தி கீழே இருக்கிற பட்டியலை உருவாக்கியிருக்காங்க. இங்கே எக்ஸோட மதிப்புக்கு நிகரான ஒய்யோட மதிப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது நம்ம இங்கே இருக்கிற இந்த சமன்பாடுகளில் எக்ஸோட மதிப்பை பொருத்தி ஒய்யோட மதிப்பு சரியாக இருக்கா அப்படிங்கிறத வச்சு எந்த சமன்பாடு இதுக்கு பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். முதல்ல எக்ஸோட மதிப்பு நாலு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது முதல் சமன்பாடை பயன்படுத்தி பார்க்கலாமா? எக்ஸோட மதிப்பு நாலாக இருந்துச்சுன்னா இந்த சமன்பாட்டின்படி ஒய்யோட மதிப்பு மைனஸ் இரண்டு பெருக்கல் நான்கு கூட்டல் ஒன்று. எதிர்ம இரண்டு பெருக்கல் நான்கு அப்படிங்கிறது என்ன? எதிர்ம இரண்டு பெருக்கல் நான்கு எதிர்ம எட்டு கூட்டல் ஒன்று எதிர்ம ஏழு. ஆக முதல் சமன்பாடு தவறாக வருது. ஏன்னா நம்ம பட்டியலின்படி ஒய்யோட மதிப்பு எதிர்ம எட்டாக தான் இருக்கணும். அப்போ முதல் சமன்பாடு தவறானது. இப்போது இரண்டாவது சமன்பாடை பார்த்தீங்கன்னா, இரண்டாவது சமன்பாட்டில் எக்ஸுக்கு பதிலாக இந்த எக்ஸோட மதிப்பை பொருத்தணும். இப்போது இரண்டாவது சமன்பாட்டில் பார்த்தீங்கன்னா எக்ஸோக்கு எக்ஸோட மதிப்பு நாலுன்னு பொருத்தணும்னா ஒய்யோட மதிப்பு எதிர்ம எட்டு அப்படின்னு கிடைக்கும். அப்போது முதல் எக்ஸோட மதிப்புக்கு இது சரியாக இருக்குது. இப்போது ரெண்டாவது எக்ஸோட மதிப்பையும் சோதிச்சு பார்க்கலாமா? ஏன்னா நம்மளோட கேள்வியின்படி அத்தனை எக்ஸோட மதிப்பும் வரணும். இப்போ எக்ஸோட மதிப்பு ஏழுன்னு பொறுத்துனா ஒய்யோட மதிப்பு எதிர்ம இருபதுன்னு கிடைக்கணும். இப்போது எதிர்ம இரண்டு பெருக்கல் ஏழு எதிர்ம பதினான்கு. அப்போது இங்கே எதிர்ம இருபது கொடுத்துருக்காங்க. ஆக இரண்டாவது சமன்பாடும் தவறானது. ஏன்னா இங்கே இருக்கிற அத்தனை எக்ஸுக்கும் சரியான ஒய் மதிப்பு கிடைக்கணும். அப்படி கிடைச்சாதான் அந்த சமன்பாடு சரி. இப்போது மூணாவது சமன்பாடை பாருங்க. எதிர்ம நான்கு பெருக்கல் எக்ஸ் கூட்டல் எட்டு. இப்போது எக்ஸோட மதிப்பு நாலை போட்டு பார்க்கலாமா? எதிர்ம நான்கு எதிர்ம நான்கு பெருக்கல் நான்கு எதிர்ம நான்கு பெருக்கல் நான்கு எதிர்ம பதினாறு கிடைக்கும். எதிர்ம பதினான்கு பதினாறு கூட்டல் எட்டு எதிர்ம எட்டு. அப்போது இந்த முதல் எக்ஸோட மதிப்புக்கு ஒய்யோட மதிப்பு சரியாக இருக்கு. இப்போது ரெண்டாவது எக்ஸோட மதிப்பையும் நம்ம சோதிச்சு பார்க்கலாமா? ரெண்டாவது எக்ஸோட மதிப்பு ஏழு. இப்போ எதிர்ம நான்கு பெருக்கல் ஏழு. எதிர்ம நான்கு பெருக்கல் ஏழு என்ன? எதிர்ம இருபத்தி எட்டு. எதிர்ம இருபத்தி எட்டு கூட்டல் எட்டு எதிர்ம இருபது. அப்போது இரண்டாவது எக்ஸோட மதிப்புக்கும் சரியான ஒய் மதிப்பு கிடைச்சிருக்கு. முதல்ல எதிர்ம எட்டு கிடைச்சது, அடுத்து எதிர்ம இருபது கிடைச்சது. இப்போ மூணாவது எக்ஸோட மதிப்பை சோதிச்சு பார்க்கலாமா? மூணாவது எக்ஸோட மதிப்பு எட்டு. இப்போ நம்ம சமன்பாடில் பார்த்தீங்கன்னா எதிர்ம நான்கு பெருக்கல் எட்டு, எதிர்ம நான்கு பெருக்கல் எட்டு எதிர்ம முப்பத்தி இரண்டு, எதிர்ம முப்பத்தி இரண்டு கூட்டல் எட்டு என்ன? எதிர்ம முப்பத்தி இரண்டு கூட்டல் எட்டு எதிர்ம இருபத்தி நான்கு. அப்போது மூணாவது எக்ஸின் மதிப்புக்கும் சரியான ஒய் மதிப்பை கிடைச்சிருக்கு. எதிர்ம இருபத்தி நான்கு சரியாக கிடைச்சிருச்சு.
இப்போது கடைசி எக்ஸோட மதிப்பை இந்த சமன்பாடில் போட்டு ஒய்யோட மதிப்பு சரியாக கிடைச்சிருச்சுன்னா இதுதான் நம்மளோட விடையாக இருக்கும். கடைசி எக்ஸோட மதிப்பு ஒன்பது. ஒன்பது பெருக்கல் நான்கு எதிர்ம முப்பத்தி ஆறு கூட்டல் எட்டு எதிர்ம இருபத்தி எட்டு. ஆக இந்த கடைசி எக்ஸோட மதிப்புக்கும் ஒய்யோட மதிப்பு சரியாக இருக்குது. அப்போது இந்த மூணாவது சமன்பாடு தான் நம்மளோட விடையாக இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம எந்த சமன்பாடையும் பார்க்க வேணாம். இந்த மூணாவது சமன்பாடை பயன்படுத்தி தான் இந்த ஒய்யோட மதிப்பை இந்த பட்டியலில் கண்டுபிடிச்சிருக்காங்க.